சாமி வாங்க, சாமி வாங்க, சாமி வாங்க.
வாரங்க வாரங்க, Shampoo வாங்க, வாரங்க வாரங்க.
வாங்க.
ஆ, கொண்டாங்க கொண்டாங்க, Shampoo கொண்டாங்க. எவ்வளோங்க?
நான் ஓட்டமா.
40 ரூபாயாங்க.
நான் போட்டேன்.
40 ரூபாய். சரி, காசு நாளைக்கு தரட்டுங்களா? காசு இல்லைங்க, நாளைக்கு தரேங்க.
தாமா.
காசு இல்லைங்க.
தா.
நாளைக்கு தரேங்க, ப்ளீஸுங்க.
அம்மா, தாமா.
சரி, இந்தாங்க இந்தாங்க. ம், சரி, போயிட்டு வரேங்க. என்னங்க, சில்லறீங்களா? சரி, கொடுங்க. தேங்க்யூங்க. மறந்துட்டேன் அம்மா, அம்மா மறந்தே போயிட்டேன்.
தூக்கி.
ஆ, நாளைக்கு என்ன பிஸ்கட் வாங்கி வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேங்க. சரிங்களா? Shampoo மட்டும் தான் வச்சுருக்கீங்க? Shampoo மட்டும் தான் விற்பீங்களா?
அம்மா.
ம்.
சாமி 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 சாமி.
ஏ, போதும் பாப்பா, போதும்.
சாமி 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 சாமி.
எதுல சாமி சுத்திட்டு இருக்கிற நீ? ஆ? இது என்னது? எதை வச்சு சுத்திட்டு இருக்கிற? இது உங்களுக்கு சேரா?
ஆமா.
உங்களுக்கு சேரா அது?
அதான்
ஆ, சரி சரி.
கொண்ட.
ஆ, Shampoo மட்டும் தான் விற்பீங்களா?
ஆ.
ஆ, வேற என்ன வச்சிருக்கீங்க? சாக்லேட் வச்சிருக்கீங்களா?
ஐயம்மா.
இல்லையா?
சேப்பு.
ஆ?
சாமி.
Shampoo மட்டும்தான் இருக்கா? சரி, எப்போ கடை பூட்டுவீங்க? எப்போ கடை பூட்டுவீங்க? எப்போ க்ளோஸ் பண்ணுவீங்க? சரி, க்ளோஸ் பண்ணி காட்டுங்க கடையை அம்மாக்கு.
கையா.
ம், கடை க்ளோஸ் பண்ணி காட்டுங்க. எப்படி பூட்டிட்டு வாங்க. நைட் ஆயிடுச்சு, கடை க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க. ம், அவ்வளோதானா? மூடி வச்சிட்டிங்களா? கடை க்ளோஸ் பண்ணிட்டீங்களா? சரி, சட்டர் க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க.
பூட்டிட்டேன்.
ஆ, பூட்டிட்டீங்களா?
வாடி.